வணக்கம் நேர்களே. பதினெட்டாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வியாழக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, தடைகள் விலகி தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். தைரியமாக செயலாற்றுங்கள். இடபராசி நேர்களே, மனதிலே இருந்த கவலைகள் மறைந்து தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். புதிய திட்டங்கள், புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். வெற்றியும் காண்பீர்கள். தடைகள் விலகும். நல்லதொரு நாள். மிதுன ராசி நேர்களே, வெற்றிகள் கிட்டக்கூடிய நல்ல நாளாக இருந்தாலும் பொறுமை நிதானம் அவசியம். வீண் பிரச்சனைகள், கருத்து முரண்பாடுகள், மனக்கவலைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். தைரியமாக செயலாற்றுங்கள். வெற்றி காண்பீர்கள். கடகராசி நேர்களே, மிக வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. உங்களின் செல்வாக்கு உயரும். தனிப்பட்ட திறமைகள் வெளிப்படும். காரியத்தடை விலகி மகிழ்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். நீண்ட கால ஆசைகளும் நிறைவேறும். சிம்மராசி நேர்களே, முயற்சிகள் வெற்றி தரும் நல்ல நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். தடைகள் விலகும். தக்க சமயத்தில் பெரியோர் உதவியால் மாற்றங்கள் ஏற்படும். மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாள். கன்னிராசி நேர்களே, மனதில் இருந்த மனக்கவலைகள் மறைந்து புதிய தென்புடன் செயலாற்றுவீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கரங்களை வந்தடையும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். பெரியோர் உதவியால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். நல்ல வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய நல்ல நாள். துளாராசி நேர்களே, அவதானத்துடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். எந்த செயலுக்கு முன் ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து முடிவெடுங்கள். வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே அவதானம் தேவையான நாள். விருச்சிக ராசி நேர்களே, மனதிலே ஏதோ விதத்தில் சஞ்சலம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். வீண் மன சஞ்சலங்களுக்கு இடம் கொடுக்காதீர்கள். தைரியமாக செயலாற்றுங்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். தனுசு ராசி நேர்களே, திட்டங்கள் நிறைவேறும். தடைகள் விலகுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பண வருவாய்க்கான சூழல் உருவாகும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். மகிழ்ச்சியுடன் செயலாற்றலாம். மகர ராசி நேர்களே, மனதில் குதூகலம் அதிகரிக்கும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை உயர்வதை உணர்வீர்கள். உங்களை சுற்றி இருந்த தடைகள் விலகும். புதிய தென்புடன் செயலாற்றுவீர்கள். நம்பிக்கைக்குரிய நல்ல நாள். கும்பராசி நேர்களே, பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். உறவினரிடத்தை சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகலாம். குழந்தைகள் விடயத்தில் திடீர் முடிவுகள் எடுக்க வேண்டாம். விட்டு கொடுப்புடன் செயலாற்றுங்கள். விட்டு கொடுப்பே வெற்றி என்பதை உணர்வீர்கள். மீனராசி நேர்களே, மனமகிழ்ச்சி கிட்டக்கூடிய நல்ல நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மனம் ஏதோ விதத்தில் சோர்வடைவதற்கான சூழல் உண்டு. எனவே மனதைரியம் தேவை. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். எல்லாம் வெற்றியாக அமையும்.